இந்த ஆள்காட்டி விரலால் நாங்கள் அந்த பிரெயில் எழுத்துக்களை தொட்டு படிப்போம். அப்படி அது சென்று கொண்டிருக்கும் போது தானாகவே நகர்ந்து எங்கள் கைகளை கடந்து செல்லுமானால் எங்களுக்கு களைப்பு இருக்காது. சாதாரணமாக பிரெயில் புத்தகங்களை ரொம்ப நேரம் படிக்க முடியாது, களைப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் தானாகவே அந்த புள்ளித்திரையானது நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு முறையில் உண்டாக்கினால் கைகளுக்கு களைப்பில்லாமல் இருக்கும். அடுத்தது, அந்த புள்ளிகள் கைகளை கிழித்து விடாதபடிக்கு வழுவழுப்பாக அமைக்க வேண்டும். அதற்கு இப்பொழுது எலக்ட்ரோ ஆக்டிவ் பாலிமர் என்கிற முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த தாள் முறையை பயன்படுத்தினால் A4 அளவுக்கு இந்த பிரெயில் புள்ளித்திரை உருவாக்கலாம் என்று சயின்ஸ் டெய்லி என்கிற பத்திரிகையில் செய்தி அடிக்கடி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அந்த முறையில் புள்ளித்திரையை உருவாக்கி கொடுத்தால் அவர்களுக்கு குறைந்த இடத்தில் நாம் இந்த Tamil இலக்கியங்களை வைத்து கையாள முடியும். பிரெயிலில் நீங்கள் எல்லா இலக்கியத்தையும் அடித்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் மிகப்பெரிய அறை தேவைப்படும், நிறைய பணம் தேவைப்படும். அதனால ஒரே ஒரு பிரெயில் புள்ளித்திரையை கொடுத்தால் போதும், அந்த புள்ளித்திரையால் அவர்கள் தங்களுக்கு வேண்டிய செய்திகளை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தது ஒலியில் கொடுப்பது. ஒலி வழியில் கொடுப்பது உடனடியாக முடியக்கூடிய ஒன்று. பிரெயிலில் நிறைய ஆராய்ச்சிகளை செய்ய வேண்டும், நிறைய பணம் செலவு செய்ய வேண்டும். ஒலியை பொறுத்தவரை நீங்கள் எல்லோருமே தமிழை நன்றாக படிக்க தெரிந்த எல்லோருமே உங்களால் முடிந்த போது ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டரை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு பிடித்த செம்மொழி இலக்கியத்தை எடுத்துக்கொண்டு அல்லது மற்ற இலக்கியத்தை கூட எடுத்துக்கொண்டு அதை படித்து நல்ல முறையிலே கணினியில் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் கொடுத்து விட்டால் போதும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு மிச்சம் இருக்கிற நேரத்தை இதற்காக செலவிட்டாலேயே விரைவில் நாம் ஒரு பெரிய படிக்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய சேவையை நாம் மதித்து போற்ற வேண்டியிருக்கிறது. அதில் அதிகமாக நாம் குறைகளை கூற முடியாது. எனவே நாம் இதற்கென்று ஒரு நிறுவனம் இருந்து அந்த நிறுவனத்தில் முன்னாலேயே ஒரு வழிகாட்டு ஆவணம், கைட்லைன் டாக்குமெண்ட் நாம் ஏற்படுத்தி கொண்டு அந்த அடிப்படையில் பதிவு செய்தால்தான் நமக்கு அது சரியாக முழுமையான தமிழில் கிடைக்கும். இப்பொழுது ஒருவர் தன்னார்வ தொண்டர் படிக்கும் பொழுது அவர் பை முனைவர் Tamil சொன்னீங்க, பை இங்கிலீஷில் சொல்லாதீங்க அப்படின்னா சொன்னோம்னா நம்ம இலவசமாக செய்கிறத குறை சொல்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் இது தன்னார்வ தொண்டர்கள் கொடுப்பதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இருந்தாலும் முன்னாடியெல்லாம் நான் படிக்கும்பொழுது டேப்பு கேசட் வச்சு தான் நாங்கள்லாம் படித்தோம். மிக மிக கடினமான சூழலில் நாங்கள் அந்த படிப்பை எல்லாம் முடித்து வந்தோம். அந்த நேரம் பார்த்து பேட்டரி இருக்காது, அந்த நேரம் பார்த்து மின்சாரம் இருக்காது, அந்த தேர்வு நேரம் பார்த்து இந்த டேப் ரெக்கார்டர் பழுதாகிவிடும். அப்படிப்பட்ட தொல்லைகளையெல்லாம் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அந்த ஒரு இடர் கிடையாது. படித்து கொடுத்தார்களே ஆனால் அது கணினியில் இப்பொழுது ஏற்றி வைத்துக் கொள்கிறோம். இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் சாஃப்ட்வேர்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. நிறுவனமாக வரும்பொழுது நாம் அந்த மாதிரியான ஒரு மென்பொருள்களை வாங்கி, நியோண்டா 3 போன்ற மென்பொருள்களை வாங்கி நாம் வந்து தன்னார்வ தொண்டர்கள் கொடுத்தாலும் கூட அதை வந்து இரைச்சலற்றதாக ஆக்கி இந்த மாதிரி இந்த ஃபோல்டர் ஃபைலை நானே உருவாக்கியது, அவர்கள் படித்து கொடுத்தார்கள், நான் அந்த ஃபோல்டர் ஃபைல் முறைகளை உருவாக்கி இதில் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். இப்படிப்பட்டதெல்லாம் எங்களாலே செய்து கொள்ள முடியும். ஆனால் சில குறிப்பாக எழுத்திலிருந்து படிப்பதை நாங்கள் செய்ய முடியாது. அடுத்தது இதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்ற யோசனை, இப்படிப்பட்ட ஒலி களஞ்சியம் ஒன்றை உருவாக்க வேண்டும். வானொலி நிலையங்களில் ஏராளமான ஆயிரக்கணக்கான மணி நேரங்களுக்கு நம்ம திருவிக்கா, மூவாரா, பி சேதுப்பிள்ளை, அண்ணா போன்ற பெரிய அறிஞர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நாம் தொகுத்து மிகப்பெரிய ஒரு ஒலி களஞ்சியத்தை உருவாக்கி அந்த ஒலி களஞ்சியத்தின் மூலமாக பார்வையற்றவர்களுக்கு இந்த செம்மொழி இலக்கியத்தை வழங்கலாம். எதனால் குரல் மூலம் கேட்க வேண்டும், என்ன பயன் என்று கேட்டபோது, என்னிடம் இப்பொழுது அண்ணாவுடைய சொற்பொழிவுகள் இருக்கின்றன. அந்த சொற்பொழிவுகள் எல்லாம் கேட்ட பிறகு இதற்கு முன்பு அண்ணாவை கேள்விப்பட்டது உண்டு, மற்றவர்கள் அவர்களுடைய இலக்கியத்தை படித்து காட்டியது உண்டு.
Space. F4, 700. Folder view list view 1 fold 1 level /1.
ஆனால் நானாகவே அவருடைய இலக்கியத்தை அவருடைய குரலில் கேட்டபோது எனக்கு ஏற்பட்ட ஒரு அறிவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது.
1.
அதனால் எனக்கு ஏற்பட்ட கருத்து என்னவென்று சொன்னால், அறிவு மட்டும் கல்வி ஆகாது, உணர்வோடு கூடிய அறிவுதான் கல்வி. அந்த உணர்வோடு கூடிய அறிவு என்பது எங்களுக்கு ஒலியில் கொடுத்தால்தான் கிடைக்கும். அது அவரவர் குரலிலேயே கிடைத்தால் அது மிகவும் எங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இப்போ கலைஞர் இருக்கார் என்று சொன்னால், நாங்கள்லாம் இளம் வயதிலிருந்து அவருடைய பேச்சை கேட்டு நாங்கள் 10வது படிக்கும் பொழுது அப்படி அந்த சூழலில் கிட்டத்தட்ட 7வது 8வது படிக்கும் பொழுதே அவர் அந்த காலத்தில் முதலமைச்சரானார். எங்களுக்கு அப்பொழுது எங்கள் பள்ளியில் இருந்த மிகப்பெரிய தடைகளை எல்லாம் விலக்கி கொடுத்தார். அப்பொழுது அது முதல் எங்களுக்கு அவர் மேலே ஒரு பற்று ஏற்பட்டு அவருடைய தமிழை கேட்டு நாங்கள் இப்படி Tamil எழுத வேண்டும், இப்படி Tamil படிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தோம். இது அதுபோலவே இன்னும் பல அறிஞர்களுடைய குரலையே நேரடியாக கேட்கும் பொழுது, நீங்கள் ஒருவேளை இப்போ ராபி சேதுப்பிள்ளையுடைய படத்தை பார்த்திருக்கலாம், திருவிக்காவுடைய படத்தை பார்த்திருக்கலாம். அந்த படத்தை மனத்தில் வைத்து கொண்டு அந்த எழுத்தை படிக்கும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைவு கிடைக்கலாம். அது எங்களை பொறுத்தவரை அந்த குரல் எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நாங்கள் அவர்களை நேரில் சந்திப்பதாக ஒரு நிலைமை ஏற்படும். அதனால் இந்த எந்த அளவுக்கு ஒலியில் கிடைக்கிறதோ அதையெல்லாம் வாங்கி இப்பொழுது என்னுடைய இந்த லேப்டாப்பில் ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் இன்றைக்கு ப்ளே பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது நாம் கேட்கக்கூடிய அளவுக்கு இது வைத்திருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் நாம் செய்கிறோம். இதே இந்த சொற்பொழிவுகளை அல்லது இந்த பாடல்களை எல்லாம் நான் நேரடியாக இணையத்தில் கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய சட்ட சம்பந்தமான தடைகள் இருக்கின்றன, காப்பிரைட் பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே இதற்கெல்லாம் ஒரு முறையான நிறுவனம் தேவைப்படுகிறது, முறையான சட்டம் தேவைப்படுகிறது, அதற்கான நிதி தேவைப்படுகிறது, நம்ம கைட்லைன் டாக்குமெண்ட் தேவைப்படுகிறது. இவற்றையெல்லாம் செய்து அந்த பார்வையற்றவர்களுக்கு நாம் சிறப்பான முறையில் செம்மொழி இலக்கியத்தை கொடுக்கலாம் என்பதுதான் இந்த கட்டுரையினுடைய சுருக்கம். இப்பொழுது நமக்கு டாக்கிங் OCR இன் Tamil, பேசும் OCR, அதாவது புத்தகங்களை எல்லாம் ஸ்கேன் செய்து கொடுக்க முடியும். அப்படி ஸ்கேன் செய்து கொடுக்கிற அந்த முறையில் படிக்கிற சாஃப்ட்வேர்ஸ் ஆங்கிலத்தில் வந்துள்ளது. ஓப்பன் புக், அப்புறம் அதுக்கு கர்ஸ்வைல், அப்புறம் KNFB. KNFB என்கிற சாஃப்ட்வேர் செல்போன்லேயே பயன்படுத்தி கொள்ளலாம். செல்போன் கேமரா வைத்து படம் எடுத்தால் அது படித்து காட்டும். கர்ஸ்வைல், ஓப்பன் புக் எல்லாம் கணினியில் ஸ்கேன் மூலமாக படிக்கும். இன்னும் இதற்கு தனி கருவிகளும் இருக்கின்றன, ஸ்கேன் எடுத்து படிக்கக்கூடிய கருவிகள் இருக்கின்றன. 9 குரல் 10 குரல் எல்லாம் ஆங்கிலத்தில் வாய்ஸ் ஆப்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். நாம் அப்படி செய்கிற போது அந்த கருவியிலேயே அந்த குரலை சேர்த்து விட்டோமானால் மிக குறைந்த செலவில் நூல்களில் இருந்து நேராக ஸ்கேன் செய்து அவரவர் குரலில் கொடுக்க முடியும். அது ஒன்று. இப்பொழுது eSpeak என்று ஒரு மென்பொருள், ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர், NVDA என்று இப்பொழுது நம்மகிட்ட ஒரு சாஃப்ட்வேர் இருக்கிறது. அந்த eSpeak software படிக்கிறது. ஆனால் எப்படி படிக்கும் என்று சொன்னால், ஆங்கிலம் படித்தவர் Tamil படித்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அது யூனிகோடில் இருந்தால் படிக்கும். அது எங்களுக்கு இப்பொழுது ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறது. ஆனால் அந்த eSpeakல் நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட மாற்றங்கள்? Tamil மாத்திரை கணக்கின் அடிப்படையிலே பேச்சை அந்த மாத்திரை அளவில் ஒலிக்கும்படியாக செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த குரல் Tamil குரலில் வர வேண்டும், Tamil குரலை சேர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பணிகளை பல அறிஞர்களோடு சேர்ந்து செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த அவையினுடைய தலைவர் அவர்களுக்கும் சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, செம்மொழிக்கோர் திருவிழா. பாரினில் மொழிகள் பல்லாயிரம், பல்லாயிரத்தில் செம்மொழிகள் சிலவாம். செம்மொழிகளுள் சிறந்த மொழியாம் Tamil மொழி. பாரினுக்கு பண்புகளை எடுத்து